வணக்கம், என்னோட பேர் ரத்னவேல். நான் Malaysia வில் வந்து ஒரு ஃபின்டெக் நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். கடந்த 15 ஆண்டுகளாக நடத்திட்டு வரேன். ஸோ இந்த கம்பெனி வந்து Malaysia வை ஹெச்கியூவாக கொண்ட ஒரு கம்பெனி. ஸோ எங்களோட கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா banks and financial institutions, major foreign and local banks are our customers. So இன்றைக்கி வந்து நாங்கள் Switzerland இல் இந்த எழுமின் அமைப்போட ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு இருக்கிறோம். ஸோ இது மூலமாக வந்து எங்களுடைய அந்த கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் வந்து மற்ற நாடுகளுக்கும் கொண்டு போகலான்றது தான் எங்களோட ஒரு குறிக்கோளாக இருக்குது. ஸோ இந்த ரீஜனில் நிறைய பண்ணியிருக்கோம். Malaysia, சிங்கப்பூர் அந்த ரீஜனில், ஆசியா ரீஜனில், இப்போது ஜிசிசி ரீஜன்லையும் யூரோப் அண்ட் யூஎஸ்லேயும் நம்ம வந்து எப்படி இதை கொண்டு போகலான்றதுக்கு இந்த எழுமினோட இந்த மாநாடு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய உதவி பண்ணுதுன்னு நான் நிஜமாக நம்புகிறேன். இந்த மென்பொருள் துறையில் உலக நாடுகள் மத்தியில் வந்து Malaysia வில் ஹெச்கியூவாக நடத்துகிற ஒரு நிறுவனம் வந்து உலகளாவிய பிஸ்னஸ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் அதில் ஒன் ஆஃப் the country. அதில் ரொம்ப பெருமிதமாக இருக்குது. நிறைய கண்ட்ரி, இது ஒரு ஃபாரின் பேங்க்ஸாக இருக்கட்டும், இல்லை Malaysia வோட மிகப்பெரிய லோக்கல் பேங்க்ஸாக இருக்கட்டும், எங்களுடைய சர்வீசஸையும் ப்ராடக்ட்ஸையும் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இது நிறைய தடவை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நாடுகள், யூஎஸ் இல்லைனா இந்தியா, இந்த மாதிரி கண்ட்ரிலேருந்து தான் நிறைய ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் வரும். Malaysia வை தலைநகர் ஹெச்கியூவாக கொண்ட ஒரு கம்பெனி வந்து பண்ணுறது இது வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்களுடைய நிறுவனத்தில் வந்து ஒரு 160 பேருக்கிட்ட இருக்காங்க. அது Malaysia வில் மட்டுமே ஒரு 60 பேர் இருக்காங்க. ஸோ இதோட ஆர்கனைசர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய ஆதரவு இருக்குன்ற தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.